இதை காலையில் வாங்கணும்.
ம்.
இதுக்கு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, ஆலின்றாங்க. இதுக்கு
ஏரா மட்டிகள்.
ஏரா மெட்டிக்கல் அது பேர்.
இதுக்கு உண்மையான பேர் ஏறா மத்திக்கலாம்.
இப்போ எங்கள்கிட்ட ஆலின்னு சொல்லி கொடுத்தாங்க.
இல்லை, ஆளி வேறு, ஆளி இதோட கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும்.
நம்ம மாஸ்டர் வந்து மலை மேலே மாட்டின்னு இருக்கிறாரு. அவர் வரத்துக்குள்ள
மாஸ்டர் இல்லையா? மாஸ்டர் இல்லையா?
சரி, அவர் வரத்துக்குள்ள நம்ம பற்ற வச்சிடலாம் அடுப்பை.
ஓகே, நான் என்னென்ன பண்ண போகிறோம்?
இன்னைக்கு வந்து ஆலி வந்து ஏறாமத்திகளை வந்து அவிக்கிறோம்.
ஏரா மட்டிகள் வந்து
அலசுறீங்களா?
ஆமாம், இது அவிக்கிறோம்.
என்ன
அது போரி போடுங்களேன், என்ன ஓடிய போடுது. தண்ணி பார்த்த உடனே வாய் திறக்குதுவா. களி வச்சு அடுப்பத்த வைக்க போகிறோம். வெறும்
அடடே, வாயெல்லாம் பொழந்துச்சு போல இருக்கு.
ஓகே, சூப்பர்.
இதுதான் குடல்.
வா எடுவா.
இந்த குடல் எடுத்துடுறோம்.
ம்.
எடுத்துட்டு போட்டோம்னா அப்புறம் அலசிக்கிறோம், அவ்வளோதான். அது சென்றாய் சென்றாய் என்னவர்களே.
அது கையில் எடுத்தாலே வந்துடும்டா. ஏடா டேய், என்ன சரிண்ணா, நிறைய இருந்துச்சு. சட்டி நேரம் இருந்துச்சு, இப்போ சட்டி கீழே இருக்கு.
ஆமாம், அப்புறம் மெத்திக்கல் ஒரு மூட்டத்துக்கு கொண்டு வந்து கொட்டணுமா? எவ்வளோ வந்துச்சு? மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், உப்பு, செக்கெண்ணெய், பச்சை மிளகா, பச்சை மிளகா, அதாவது பஜ்ஜி மிளகா, அதுக்கு பேர் தான் பஜ்ஜி மிளகா.
மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், இது பச்சை மிளகா வேணா. அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
சிம்பிள் தானா?
ம் ம்
சிம்பிள் தானா? இப்போ இது வந்து நம்மளுக்கு பெருசாக கிடச்சிருந்தா நம்ம டேரெக்டாக baji போடலாம்.
ம்
இப்போ நம்மளுக்கு பெருசு கிடைக்காதனால நம்ம baji மிளகாயில் வச்சு ஸ்டஃப் பண்ணி போட போகிறோம்.
ஓ, மஞ்சத்தூள் போடுறீங்களா?
லைட்டாக போடுங்க.
ஆமாம், மஞ்சத்தூள் போட்டால் தான் எந்த பொருளுக்குமே நல்லது.
மஞ்சத்தூள்.
முந்திரி குச்சி வச்சுக்கலாம். வேண்டே நல்லா பிசைஞ்சு கழுவிடுறோம்.
ம்.
அதுலேயே மசாலா நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணுறோம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்ண்ணா. அண்ணா இப்போ ஏறாமட்டிகள் வந்து வெந்துருச்சு.
ஆ,
மசாலா போட்டோம்னா நம்ம உடனே எடுத்தாகணும். அதனால் மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகணும் அப்படின்னு சீக்கிரமாக போகணும் அப்படின்னா இந்த மாதிரி எண்ணெயில் போடணும். இப்போ வீட்லேயே வந்து சாம்பாரோ ஏதோ ரசமோ ஏதோ வைக்கும்போது காரம் கம்மியாச்சுன்னு சொல்லிட்டு கடைசியாக மிளகாத்தூள் போடுவாங்க இல்லையா?
ஓகே,
அப்படி போடுறவங்க வெறும் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அந்த மிளகாத்தூளை கலக்கி சாம்பாரில் ஊற்றினாங்கன்னா பச்சை வாடையே இருக்காது.
சிறப்பாக சொன்னீங்க. ரொம்ப நேரமாக சொல்லிட்டீங்க.
மஞ்சத்தூள்ண்ணா, மிளகாத்தூள்ண்ணா, கரம் மசாலாண்ணா போட்டு இந்த 2 செகண்ட்லேயே அந்த பச்சை வாடை போயிருக்குண்ணா.
மெராமெட்டிக்கலா?
ஆமாண்ணா. தெரியுதுங்களா வாசனை?
என்ன சாக விறகு வச்சு தூக்கிட்டு இருக்க?
ஆ, துணி அங்கே இருக்குண்ணா.
சரிண்டா,
பால் அரிசி வேக வச்சு அதில் பாலை ஊற்றி பாயசம் செய்கிறதா தானே இருந்தீங்க?
குடம்புல வாங்கிட்டு வரேன்ட்டு வெஜ்ஜு மிளகா வாங்கிட்டு வந்துட்டீங்க.
போதும் தான்.
இன்னும் ஊற்றணும்.
ஓகேண்ணா.
வெறும் கொஞ்சம் இல்லை, அதுக்கு ஒன்றும் செய்கிற ரெண்டு ஜமலி செய்யலாம்.
ஆ
எத்தனை பஜ்ஜி போட்டுருவீங்க?
நானும் பாலா நவீன்லாம் இருக்கிறேன்டா.
சீக்கிரம் வர சொல்கிறேன்.
யாராவது வர சொல்லுங்க, பஜ்ஜி சாப்பிடலாம்.
பஜ்ஜி சாப்பிடலாம் சீக்கிரம். இங்கே கேட்டுறேன்.
கிஷோர் கிஷோர்
கிஷோரா.
சிக்கன்னா இதுனா என்ன? சிக்கன்னா பார்த்துருக்கீங்களா?
என்னண்ணா?
ஏராமெட்டிக்கல் வந்து மிளகா பச்சி உள்ளே வைக்கிறோம்.
என்னண்ணா மிளகாக்குள்ள சிரிச்சிட்டு இருக்கு. ஓ, இப்படி பண்ணுறீங்களா?
இப்படி வச்சு இதை அப்படியே மாவில் துவைச்சி அப்படியே உள்ளே விட்டுறோம்.
ம், மாவுல துவைக்கிறியா?
மிளகா பஜ்ஜி ஏரா மட்டிக்கல்.
ஏரா மட்டிக்கல் மிளகாய் பஜ்ஜி
பொறுமை பொறுமை,
நீங்கப்பா.
எத்தனதுக்கு அப்புறம் பேசிக்கலாம். நம்ம
ம்,
அப்படியே பொரிச்சு நம்ம எடுத்துட வேண்டியது. இந்த மாதிரி மிளகாய் பஜ்ஜி இந்த காம்போட வெட்டுறது இதுக்காக தானே,
ஓ, எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
உழுகும்.
ஆமாம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
டிஃப்ரெண்ட்டாக செய்கிறாங்க. இப்போ வேற மட்டிக்கெல்லாம் நம்ம சும்மா அவிச்சு தான் சாப்பிடுவோம், வறுத்து சாப்பிடுவோம். ஆனால் மிளகா பச்சி அதை வாங்கி அதை நடுவில் கிழி
இல்லை சாப்பிட்டு பார்த்துடலாமா?
பஜ்ஜி போகிற முன்னாடி சாப்பிட்டீரா?
அது வறுத்தது இது எப்படி இருக்குன்னு பார்க்கணும் இல்லையா?
இந்த
எட்டு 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 எது வேணாலும் எடுத்துக்க.
எது எடுக்கலாம், எது எடுக்கலாம்?
அவ்வளோதான்.
ராஜா
ஷாங்கு
தாங்க தாங்க தான்.
எங்கள் அண்ணன் கஷ்டம் மொறு மொறுன்னு இருக்கும், மறு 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 மறுன்னு.
ஏரா மட்டிகள் பஜ்ஜி எப்படி இருக்குது? டிஃப்ரெண்ட்டான செஞ்சுருக்காங்க.
அருமையாக இருக்குதுண்ணா,
ம், நல்லா வந்துருக்குங்களா?
வேற லெவலில் இருக்குது.
இப்படி தேய்ச்சி அது கூட இருக்க மாட்டீங்களா?
தெரியுதுண்ணா.
கம்மியாக இருக்கும்.
என்னடா அது?
எலும்பு சாப்பிட்றாடா.
இந்த ஏராமெத்திகள் வந்து எப்படி பச்சி போட போறாருன்னு நான் குழப்பினே இருந்தேன்.
ஆ, அதானே வேலை உனக்கு.
கடைசியில் ஈஸியாக பொழந்துட்டு இது உள்ளே வச்சு போட்டாரு. நம்ம சாங்கு பண்ணது சும்மா வேர்த்தனமாக பண்ணிருக்கிறாரு. சாங்கு ஒரு ஓ போடுங்க.
இதில் தனியாக ஒரு வருது. சுடுதா?
பச்சை பச்சை மாரி சாப்பிட்றான், நாய் மாதிரி கடிச்சிருக்காதா?
மட்டிகளை நாங்கள் என்னென்னமோ பண்ணி சாப்பிட்ருக்கோம், குழம்பு கூட வச்சுருக்கோம்.
ம் ம்.
ஆனால் பஜ்ஜி இப்போ தான் நாங்கள் கேள்வியும் படுறோம், சாப்பிட்றோம். வேறு லெவலில் இருக்குது. மாஸ்டர் சூப்பராக செஞ்சுருக்காங்க.
KK food travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.